அனைவரும் ஆனந்தமாய் வாழ்க, அனைத்து காரியங்களிலும் வெற்றி பெற்று வாழ்க. நேதாஜி பத்திரமைப்பகம் சார்பாக தினந்தோறும் பத்திரப்பதிவு செய்ய வருபவர்கள் விழிப்புணர்வு பெறும் வகையில் பல்வேறு விஷயங்களை தொகுத்து நான் வழங்கிக்கிட்டே வரேன். நடைமுறை வாழ்க்கையில் உள்ளதை தான் தத்ரூபமாக சொல்லிக்கிட்டு இருக்கேன். எந்தவித ஒளி மறைவு எதுவும் கிடையாது. என்னுடைய ரொம்ப வேண்டப்பட்ட நண்பர் ஒருத்தர், அவர் என்ன செய்கிறாரு, பேங்க்கில் லோன் வாங்குறாரு. 25 லட்ச ரூபா லோன் வாங்கிட்டார். லோனுக்கான பேங்க் வந்து அதுக்கான ஆவணமான கடிதங்கள், லிஸ்ட் ஆஃப் டாக்குமெண்ட்டு, லெட்டர்ஸ் எல்லாம் கொடுத்துருச்சு. செக்கும் கொடுத்துருச்சு. செக்கும் பாஸ் ஆகிடுச்சு. நாங்கள் எம்ஓடி பண்ணிட்டோம். மார்டிகேஜ் உரிமை ஆவணம் ஒப்படைப்பு. ஒப்படைப்பு ஆவணம் பண்ணி முடித்த பிறகு ரிட்டன் வாங்குறப்ப அவர் எங்கள்கிட்ட வந்து, சார் இந்த எம்ஓடியை கேன்சல் பண்ண முடியுமா, என்ன விஷயம் சார் அப்படின்னு நான் அவர்கிட்ட கேட்டேன். இல்லை சார், இதை வந்து இந்த இடம் வந்து நான் லோன் வாங்கின பேங்க் வந்து ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. பாக்கி பேங்கை பார்க்குறப்ப இந்த பேங்கில் வந்து ரொம்ப ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. அதனால் இதை வந்து கேன்சல் பண்ணிட்டு இன்னொரு பேங்க்கு போகிறோம் சார். நாம்ஸை படிங்க, குறைஞ்சது 6 மாதத்துக்கு இந்த லோனை வந்து எம்ஓடியை கேன்சல் பண்ண முடியாது. அப்படி முன்கூட்டி நீங்கள் பண்ணுறதுனா 6 மாதத்துக்கான வட்டியை நீங்கள் செலுத்தணும். இந்த மாதிரி நாம்ஸ்லாம் நிறைய இருக்குது. இந்த நாம்ஸ் எல்லாம் முழுமையாக நீங்கள் படிச்சுட்டு தான் நீங்கள் இதில் சைன் பண்ணியிருப்பீங்க. இப்போ வந்து கேன்சல் பண்ண சொன்னால் எப்படி சார் கேன்சல் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி அவருக்கு எல்லா விளக்கங்கள்லாம் எடுத்து சொன்னேன். இதில் வந்து ஏஜென்ட் விவரங்கள் சொல்லாமல், அவருக்கு சொல்ல வேண்டிய விஷயங்களை சொல்லாமல் கமிஷனுக்காக எல்லாரும் பாவம் வயிற்று பிழப்பு, அவருக்கு வயிற்று பிழப்பது, ஆனால் இவருக்கு லாங் லைஃப். லாங் லைஃப் ஒரு மாதத்துக்கு 5000 ரூபா கட்ட வேண்டிய வட்டி கட்ட வேண்டிய இடத்துல ஒரு 15,000 ரூபா கட்டினா பாவம் தானே. அவனும் மனிதன் தானே, அவனுக்கு வாழ்க்கை இருக்குல்ல, குழந்தைங்க இருக்குல்ல. இதயத்தை கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். அவர் ரொம்ப மனசு வருத்தப்பட்டு, என்னுடைய சம்பளம் இதான் சார், என்னுடைய வாழ்க்கை தான், நான் எப்படி இவ்வளோ அதை கட்ட முடியும் அப்படின்னா. அப்புறம் நான் சொன்னேன், 6 மாத காலம் முடிஞ்சோடனே தெளிவாக யோசித்து அடுத்த பேங்க்கு நீங்கள் வந்து நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. ஆனால் அப்பையும் இந்த மார்டிகேஜ் எம்ஓடி பத்திர செலவு நீங்கள் இன்னொரு டைம் பண்ணி ஆகணும் அப்படின்னு அவர்கிட்ட விளக்கங்களை சொன்னேன். அதனால் கொஞ்சம் இந்த பத்திரப்பதிவு விஷயங்களில் வந்து பத்திரம் பண்ணக்கூடியவங்க உங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட என்னுடைய வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நான் இலவசமாக தான் சொல்கிறேன், எதுக்கும் பணம் வாங்குறதோ அல்லது கன்சல்டிங் ஃபீஸ் எதுவுமே கிடையாது. கேட்டிங்கன்னா இலவசமாக சொல்கிறேன். விஷயங்களை தெரிஞ்சுக்கோங்க. ஒரு நாளில், 2 நாளில், 2 மணி நேரத்தில், 3 மணி, எவ்வளோ எத்தனை டைம் கேள்வி கேள்வி சொல்லுவேன். எனக்கு என்ன ஒரே ஒரு விஷயம்னா நீங்கள் பயனடையணும். அனைவரும் ஆனந்தமாய் வாழ்க, அனைத்து காரியங்களிலும் வெற்றி பெற்று வாழ்க. உங்களுடைய சந்தேகம் தொடர்பு கொள்ளவும் நேதாஜி பத்திரமைப்பகம், திருவெறும்பூர், திருச்சி, 9442493022. வணக்கம்.